வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நீட் தேர்விற்கு தயாராக வந்த மாணவியை ஆசை வார்த்தை கூறி திருமணம் செய்து பெண் குழந்தை பிறந்த பிறகு கார் ஓட்டுநர் தலைமறைவாகி இருக்காரு. இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பாராங்கி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நீட் தேர்விற்கு பயில்வதற்காக லக்னோவிற்கு வந்திருக்காங்க. அவர் பயிற்சி மையத்திற்கு செல்வதற்காக வழக்கமாக ஒரு டாக்ஸியை பயன்படுத்தி வந்திருக்காங்க. அப்போது அந்த காரின் ஓட்டுநரான ஆதித்ய யாதவ் என்பவருடன் அந்த பெண்ணுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆதித்ய யாதவ் அந்த பெண்ணுக்கு இலவசமாக கார் ஓட்டம் கற்றுக் கொடுத்ததுடன் இருவரும் காதலிக்க தொடங்கியிருக்காங்க. பிறகு சந்திரிகா தேவி கோவிலில் வைத்து நண்பர்கள் முன்னிலையில ஆதித்யா அந்த பெண்ணை திருமணமும் செஞ்சிருக்காரு. திருமணத்திற்கு பிறகு இருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்திருக்காங்க. இதுல அந்த பெண் கர்ப்பம் அடைஞ்சிருக்காரு. தான் குழந்தையை ஏற்றுக்கொள்வதாகவும் குடும்பமாக வாழலாம் என்றும் ஆதித்யா ஆசை வார்த்தை கூறி நம்ப வச்சிருக்காங்க. கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி அந்த பெண்ணுக்கு அழகான பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு வந்த மூன்று நாட்களில் மருந்து வாங்கி வருவதாக கூறி சென்ற ஆதித்யா அதன் பின் வீடு திரும்பல. செல்போன் மூலம் அவரை தொடர்பு கொண்ட போது உன்னையும் குழந்தையையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, வேண்டுமென்றால் செத்து போங்கள் என மிரட்டியும் இருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண்ணின் தந்தை ஏற்கனவே மறைந்துவிட்ட நிலையில தாய்க்கு தெரியாமல் லக்னோவில் தங்கியும் இருக்காங்க. தற்போது கையில பணமின்றி உணவிற்கும் குழந்தையின் பாலுக்கும் கூட வழியின்றி அந்த பெண் தவித்து வராங்க. இது குறித்து பிப்ரவரி பதினெட்டாம் தேதி லக்னோ இணை ஆணையர் பப்ளு குமாரை சந்தித்து அந்த பெண் புகாரும் அளிச்சிருக்காங்க. மேலும் புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறை தலைமறைவாக உள்ள ஆதித்யா யாதவை தேடி வருவதாகவும் சட்டம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளிச்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.